ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கான வீடியோவில் வந்து பார்த்திங்கன்னா சிறகடிக்க ஆசை நெக்ஸ்ட் வீக் வந்து ரொம்பவுமே ட்விஸ்ட்டோட வந்து எபிசோட் ப்ரோமோ வந்து ரிலீஸ் ஆயிருக்கு. ஸோ அதை தான் வந்து நம்ம சேனலில் வந்து பார்க்க போகிறோம். ரோகிணி வந்து எல்லா டைமுமே எப்படியாச்சும் மாட்டினாலும் தப்பிச்சிடுறாங்க. ரோகிணி வந்து மாட்டணும்னு நினைக்கிறவங்க எல்லாருமே வந்து இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிவிடுங்க. இந்த மாதிரி ப்ரோமோஸை நம்ம சேனலில் சீக்கிரமாக எபிசோடுக்கு முன்னாடியே தெரிஞ்சுக்க இல்லை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அண்ட் உங்களோட கருத்துக்கள் என்னன்னு சொல்லிட்டு கமெண்ட் செக்ஷனில் தெரிவிங்க. ஃபர்ஸ்ட் இந்த எபிசோட் ப்ரோமோவில் நெக்ஸ்ட் வாரம் என்ன ட்விஸ்ட் இருக்க போகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அண்ணாமலை வந்து ஒரு ஸ்கூலுக்கு வந்து வேலைக்கு போகிறாரு. அதுக்காக வந்து என்ன பண்ணுறாருன்னா, இவர் போயிட்டு விட்டுட்டு வராரு. காரில் போய் விட்டுட்டு வரும்போது முத்து வந்து என்ன பண்ணுறாருன்னா, அந்த செருப்பு தைக்கிற கடையை வந்து பார்த்துடுறாரு. பார்த்ததுக்கப்புறம் சரி அவங்கக்கிட்ட ஒரு வார்த்தை பேசிட்டு போகலாம் அந்த தாத்தா பாட்டிக்கிட்ட அப்படின்னு சொல்லிட்டு முத்து வந்து நினைக்கிறாரு. அங்கே போய் இருக்கும்போது அங்கே வந்து ஒரு ஃபோனை பார்க்குறாரு. அந்த ஃபோனை பார்த்தோன்னே, என்ன தாத்தா புது ஃபோனா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாரு. அது பார்க்க அவரோட ஃபோன் மாதிரி இருக்குது. தாத்தா அதை கொடுங்க, என்னுடைய ஃபோன் மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அதை வாங்குறாரு. வாங்கி பார்த்ததுக்கப்புறம் அது உள்ளே போயிட்டு பார்க்குறாரு. அது அவருடைய ஃபோன் தான் அவருக்கு தெரியுது. தாத்தா இது என்னோடய ஃபோன், இது எப்படி இங்கே வந்துச்சு, இது யார் இங்கே எடுத்துகிட்டு வந்தா அப்படின்னு சொல்லிட்டு அவர் கேட்குறாரு முத்து தாத்தா கிட்ட. அதுக்கு வந்து அந்த தாத்தா வந்து, இல்லைப்பா ஒரு பொண்ணு வந்து செருப்பு தைக்க வந்துச்சு, அந்த பொண்ணு தான் வந்து விட்டுட்டு போயிடுச்சுப்பா, அந்த பொண்ணு யாருன்னு தெரியலையே, அடுத்த தடவை வரும்போது நான் பேர் கேட்டு வைக்கிறேன்ப்பா, விசாரித்து வைக்கிறேன்ப்பா அப்படின்னு சொல்லிட்டு முத்துக்கிட்ட வந்து சொல்கிறாரு. ச்சே, இந்த ஃபோனால் தான் கேவலமான விஷயம் எல்லாமே வெளியாச்சு, இந்த ஃபோனை கண்டுபிடிச்ச அந்த இவன் மட்டும் மாட்டினா அவன் என் கையில் செத்தான் அப்படின்னு சொல்லிட்டு முத்து ரொம்பவுமே வந்து கோவப்படுறாரு. ஏன்னா அவ்வளோ சேஃபாக வந்து அந்த வீடியோவை வந்து வச்சுருந்தார் முத்து. ரோகிணி நல்லா பிளான் ஸ்கெட்சு போட்டு அதை தூக்கி இப்போ வந்து வசமாக மாட்ட போகிறாங்க. அதுதான் வந்து இந்த ஃபஸ்ட்டு ட்விஸ்ட்டு. நெக்ஸ்ட்டு ட்விஸ்ட்டு என்ன நடக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, இதை பார்த்து அந்த ஃபோனை வந்து எடுத்துக்கிறாரு முத்து. எடுத்துக்கிட்டதுக்கப்புறம் என்ன ஆகுதுன்னா, இந்த சம்பவம் முடிஞ்ச உடனே வந்து ஜீவா வந்து முத்துக்கு வந்து கால் பண்ணுறாங்க. இந்த மாதிரி இங்கே பார்ப்பா தம்பி, நான் 1 வீக் வந்து இங்கே தான் வரப்போகிறேன், நீ தான் எனக்கு வந்து அப்பாயின்மெண்ட், அதாவது காரில் வந்து டாக்ஸி வந்து நான் ஒரு 1 வீக் வந்து நீ தான் எனக்கு புக் பண்ணுற, நான் உன்னை என்னை கூப்பிட்டு போய் விடுறதும் கூட்டிகிட்டு வர்றதும் எல்லா வேலையும் நீ பார்த்துக்கோப்பா அப்படின்னு சொல்லிட்டு முத்துக்கே அந்த வேலையை வந்து கொடுக்குறாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா செகண்ட் ட்விஸ்ட்டு. ஒன்னே வந்து ஜீவாவுக்கு வந்து ரோகிணியோட நம்பர் வந்து தெரிஞ்சிடுச்சு. ரோகிணியோட நம்பர் தெரிஞ்ச உடனே ரோகிணியோட நம்பருக்கு வந்து அவங்க வந்து கால் பண்ணுறாங்க. கால் பண்ணதுக்கப்புறம் நான் இங்கே வந்துட்டேன், சீக்கிரமே வந்து உன்னை வந்து இது பண்ணிவிடுவேன், உனக்கான உங்களோட வேஷத்தை நான் கிழிச்சிருவேன் அப்படின்னு சொல்லிட்டு ஜீவா வந்து ரோகிணி கிட்டே வந்து மிரட்டுறாங்க. நீ யாருன்னு ஃபஸ்ட்டு சொல்லு அப்படின்னு சொல்லிட்டு ரோகிணி வந்து ஜீவாவை பார்த்து வந்து கேட்குறாங்க. கேட்ட உடனே வந்து அவங்க காலை கட் பண்ணிடுறாங்க. இவங்க வந்து பார்த்திங்கன்னா ஜீவா வந்து முத்துக்கிட்ட வந்து என்ன வேலையாக வந்திருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு முத்து வந்து ஜீவா கிட்ட கேட்கும்போது ஜீவா என்ன சொல்கிறாங்கன்னா, இந்த மாதிரி ஒருத்தவங்க கிட்ட வந்து காசு வாங்க வேண்டியது இருக்குது, என்ன மேம் எதாவது பேங்க் வச்சுருக்கீங்களா அப்படின்னு சொல்லிட்டு முத்து வந்து கேட்குறாரு. இல்லை இல்லை, நான் கடனாக கொடுத்துருக்கேன், அவங்கக்கிட்ட வட்டியோடு திருப்பி வசூலிக்கணும், அதோட அவங்க லைஃப்பில் மறக்க முடியாத அளவுக்கு அவங்களுக்கு வந்து ஒரு இதை கொடுத்துட்டு போகணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. ஓ அப்படியா, சரி சரி மேடம் அப்படின்னு சொல்லிட்டு நானே வரேன் அப்படின்னு சொல்லிட்டு போகிறாங்க. பேசிட்டு காலை கட் பண்ணிடுறாங்க ஜீவா இவங்க கிட்ட, முத்து கிட்ட. இது வந்து பார்த்திங்கன்னா செகண்ட் ட்விஸ்ட்டு. தேர்டு ட்விஸ்ட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, ரோகிணி வந்து ரோகிணியோட பையன் கிறிஷ் படிக்கிற ஸ்கூலில் தான் வந்து அண்ணாமலை வந்து வேலை செய்ய போகிறாரு. அதுதான் தேர்டு ட்விஸ்ட்டு. அங்கே மட்டும் என்னென்னா, அது வந்து ரோகிணிக்கு வந்து பார்த்துடுறாங்க. அண்ணாமலை வந்து அங்கே வந்து வந்ததை வந்து ரோகிணி வந்து பார்த்துடுறாங்க. அங்கே போயிட்டு இருக்கவே இவர் யார், இங்கே வேலை செய்கிறாரா அப்படின்னு கேட்டோடனே, ஆமாம் இவர் வந்து சாட்டர்டேயில் மட்டும்தான் வேலை செய்வார், ஒரு நாள் மட்டும்தான் வருவார் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. உடனே இவங்க வந்து அப்பாடி நம்ம எப்படியாவது ஏதாவது சரிப்பட்டி தப்பிச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரோகிணி மனசுக்குள்ளே வந்து பிளானை போட்டுடுறாங்க. அதுக்கப்புறம் என்ன ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா, உடனே வந்து அண்ணாமலை வந்து பார்த்துட்டு வந்ததுக்கப்புறம் அவர் வந்து என்ன பண்ணுறாருன்னா, ஒரு நாள் வரும்போது கிறிஷை வந்து அங்கே பார்த்துடுறாரு. இது கிறிஷ் பையனாச்சே அப்படின்னு சொல்லிட்டு யோசிக்கிறாரு. உடனே வந்து அங்கே இருக்கவங்க கிட்ட போயிட்டு இங்கே அட்மிஷன் போடும்போது அவங்க அப்பா அம்மாவும் வந்தாங்களா அப்படின்னு கேட்கும்போது, ஆமாம் அப்பா அம்மா வந்திருக்காங்க அப்படின்னு சொல்லி நான் அவங்கள பார்க்கணும் அப்படின்னு சொன்னதுக்கு அவங்க வந்து புக்கு வாங்க வருவாங்க சார் நாளைக்கு எப்படியா இருந்தாலும், அப்போ நீங்கள் வந்து பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த மேடம் வந்து அண்ணாமலை கிட்ட வந்து சொல்கிறாங்க. ரோகிணி வந்து என்ன நினச்சிட்டு இருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, அண்ணாமலை வந்து சாட்டர்டேயில் மட்டும்தான் வருவார் அப்படின்னு நினச்சிட்டு இருக்காங்க. இவர் வந்து என்னென்னா நாளைக்கு வந்து அவங்க அம்மா அப்பா வருவாங்கன்னு தெரிஞ்சதுனால சரி அவர் வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு அண்ணாமலை வந்து அவங்க அம்மா அப்பாவை எப்படியாவது பார்த்து பேசலான்னு முடிவு பண்ணுறாரு. இதை வந்து ஃபோன் பண்ணி முத்துவுக்கும் சொல்கிறாரு. முத்து இங்கே பாருப்பா, நான் வந்து இந்த ஸ்கூலுக்கு வந்து அங்கே கிறிஷ் பையன் வந்து அவங்க அம்மா அப்பா வந்திருக்காங்க போல், ரொம்ப எப்படியோ அவங்க அம்மா அப்பா வந்துட்டாங்க, சந்தோஷம்தான் எனக்கு, அவங்க அம்மா கூட எப்படியோ அந்த கிறிஷ் பையன் சேர்ந்துட்டான்ல, அதே எனக்கு சந்தோஷம்தான் அப்படின்னு சொல்லிட்டு அண்ணாமலை சொல்கிறாரு. முத்து அவங்களுக்கு இருக்குது, அவங்க எப்படி அவங்க பையனை விட்டுட்டு போய் வெளிநாட்டில் காசு தான் முக்கியம்னு இருக்கலாம், அவங்கள வந்து நான் வந்து பார்த்து பேசிக்கிறேன், நீங்கள் போகும்போது சொல்லுங்கப்பா அப்படின்னு சொல்லிட்டு அண்ணாமலை கிட்ட சொல்கிறாங்க. பிள்ளைய விட அவ்வளோ பணம் சம்பாரித்து என்ன பண்ண போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவுமே ஆதங்கத்தோடு வந்து முத்து வந்து பேசிகிட்ருக்காரு. சரி நாளைக்கு புக்கு வாங்க வருவாங்களாம் அப்படின்லாம் வந்து அண்ணாமலை வந்து சொல்கிறாரு. சரிப்பா நாளைக்கு போய் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. உடனே வந்து ரோகிணி வந்து என்ன பண்ணுறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, அவங்க ஃப்ரெண்டுக்கிட்ட வந்து சொல்கிறாங்க, இந்த மாதிரி அண்ணாமலை வந்து அங்கே தான் வேலை செய்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு. உடனே அவங்க ஃப்ரெண்டு வந்து கேட்குறாங்க, இந்த மாதிரி பாத்திர மாட்டாராடி, நீ மாட்டிக்க மாட்டியா, கிறிஷோட அம்மா நீ தான் அப்படின்னு சொல்லிட்டு. இல்லை இல்லை நான் மாட்டலாம் மாட்டேன், அவர் ஒரு நாள் தான் வந்து ஸ்கூலுக்கு வருவாராம் அப்படின்னு சொல்லிட்டு ரோகிணி வந்து அவங்க கேட்ட வரைக்கும் சொல்கிறாங்க. ஆனால் எங்கள் அண்ணாமலை கேட்ட விஷயமே வேறு. அவங்க அம்மாவை பார்க்கறதுக்காக அவர் நாளைக்கு கண்டிப்பாக வரேன்னு சொல்லியிருக்காரு. நாளைக்கு ரோகிணியும் புக்கு வாங்க வரதான் போகிறாங்க, கண்டிப்பாக ரோகிணி மாட்ட தான் போகிறாங்க. அதுக்கப்புறம் வந்து வந்ததுக்கப்புறம் அதுக்கப்புறம் அன்னைய நாள் முடிஞ்சிச்சு. மறுநாள் வந்து அண்ணாமலை கிளம்பி வர்றாரு. ரோகிணி வந்து வந்துட்டாங்க. புக்கு வாங்கிட்டு வெளியே வரும்போது என்னென்னு பார்த்தீங்கன்னா, அண்ணாமலை வந்து கிறிஷோட அம்மா யாருன்னு கேட்டோன்னே இதை கை காமிச்சிட்டாங்க ரோகிணியை. ரோகிணியை பார்த்தோன்னே அண்ணாமலைக்கு ஒரே ஷாக்கு. சரி இங்கே எதுவுமே பேச வேணாம், வீட்டுக்கு போய் பேசிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அண்ணாமலை எதுவுமே பேசாமல் வீட்டுக்கு போயிடுறாரு. வீட்டுக்கு போனதுக்கப்புறமே ரோகிணி வந்து ரொம்பவுமே பயந்துகிட்டே இருக்காங்க. உடனே முத்துவும் கேட்குறாரு, என்னப்பா பாத்தியா அவங்க அம்மாவை பாத்தியா யார் அப்படின்னு சொல்லிட்டு கூட்டிகிட்டு போயிருக்காரு கிரிஷை. உடனே அவங்க விஜயா வந்து என்ன கேட்குறாங்க, ஃபஸ்ட்டு இந்த முத்துக்கும் மீனாவுக்கும் தான் இந்த வேலை இருந்துச்சு, இந்த கிறிஷு பையனை இங்கே கூப்பிட்டு வந்துடுவாங்க, இப்போ நீங்களும் எதுக்கு அவங்க கூட சேர்ந்துக்கிட்டு இந்த மாதிரி பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு விஜயா வந்து அண்ணாமலையை ரொம்பவே திட்டுறாங்க. உடனே அண்ணாமலை எதுவுமே சொல்லாமல் இதுவாக பார்க்குறாரு, அவங்க அம்மா யாருன்னு தெரியுமா அப்படின்னு. உடனே ரோகிணிக்கு வந்து ரொம்பவே பக்கு பக்குன்னு இருக்குது. என்ன மாட்டிப்பாங்களா, விஜயா கிட்ட சொல்லி வெளியே அடித்து துரத்திடுவாங்களா, மனோஜ் வந்து வீட்டை விட்டு வெளியே அனுப்பிடுவானான்னு சொல்லிட்டு ரொம்பவுமே வந்து வருத்தத்தில் ஒரு மாதிரி பதட்டத்தில் வந்து இருக்காங்க ரோகிணி. அவங்க ரோகிணி வந்து மாட்டி சீக்கிரமாக வெண்ணிலா இல்லை மீனாவுக்கு கொடுத்த அவமானது எல்லாத்தையும் வந்து அவங்களும் பெறணும் அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிறவங்க இந்த வீடியோக்கு ஜஸ்ட் லைக் பண்ணிக்கோங்க. அண்ட் இந்த மாதிரி எபிசோட்ஸு, சிறகடிக்க ஆசை, மற்ற சீரியல்ஸோட எபிசோட்ஸை நம்ம சேனலில் பார்க்க நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கமெண்ட் செக்ஷனில் அடுத்த எபிசோடில் என்ன ப்ரோமோ வரும்னு சொல்லிட்டு நீங்கள் கெஸ் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக கமெண்ட்டில் கமெண்ட் பண்ணுங்கள், கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். Until then next video. Bye bye.